வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சில வார்த்தைகளை பேசியிருக்கிறார்கள். அது மிகவும் எங்களுக்கு மன வருந்தக்கூடிய வார்த்தைகளாக தெரிகிறது. தெரிகிறது மட்டுமல்ல, மிகவும் மிகவும் கண்டிக்கத்தக்கதாக தெரிகிறது. ஏன்னா இந்த அம்மாவுக்கு வந்து இவ்வளோ தைரியம் வந்து யார் கொடுத்தான்னு தெரியல பேசுவதற்கு. இவ்வளோ ஒரு பேச்சு பேசுவதற்கும் இவ்வளோ தைரியமாக ஒரு முதலமைச்சரை பேசுவதற்கு யாரு வந்து இவ்வளோ தைரியம் அந்த அம்மா கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு வந்து பிரேமலதா என்ற ஒரு ஒரு தனி மனித மனுஷி, அதாவது விஜயகாந்துக்காக தான் அந்த மரியாதையை அந்த அம்மாவுக்கு வந்து இன்னி வரல கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே. மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆஹ் விஜயகாந்த் இறந்தவொடனே ஒரு அரசு மரியாதை கொடுத்தாங்க. அந்த அவருடைய இதை வந்து அரசு மரியாதையுடன் அந்த இதை அந்த அவருடைய சடங்கு வந்து நடக்கணும்னு சொல்லி அவருடைய இறுதி சடங்கு அரசு மரியாதையுடன் அந்த அளவுக்கு விஜயகாந்துக்கு மரியாதை கொடுத்து, உங்கள் கணவருக்கு அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்து, ஒரு நல்ல மனிதருக்கு உண்டான எல்லா வித வந்து அவர் மரியாதையும் அளித்து அந்த கடைசி சடங்கின் போது கூட அவர் வந்து நின்று கொண்டிருந்தார். அதை நான் பார்த்து நானே வந்து வியப்புற்றேன். இப்படி வந்து ஒரு முதலமைச்சர் அவர்கள் இவர் மேல் பற்றும் பாசம் வைத்து மரியாதையுடன் அந்த வந்து அதன் இறுதி சடங்கை நடத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு அந்த இடத்துல வந்து கடைசி நேரத்துல கூட தளபதி அவர்கள் தன்னுடைய எல்லா வித பணிகளுக்கு நடுவுல வந்து அங்கு சென்று வந்தார். மற்றவர்களை போல ஏதோ வந்து அவருக்குன்னு வந்து ஒரு மரியாதையை மட்டும் கொடுத்து விட்டு இல்லாம அந்த கடைசி நேரத்துல தானும் போய் பங்கேற்றார். மக்களோடு மக்களாக அந்த இறுதி சடங்கு சடங்கில் பங்கேற்றார். மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களும் பங்கேற்றார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து இவ்வளவு மரியாதை உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்கும்போது எப்படி அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நாவு வந்தது இந்த மாதிரியான வார்த்தைகளை முதலமைச்சரை பற்றி பேசுவதற்கு? நாங்க விஜயகாந்தை பத்தி பேசினா உங்களுக்கு வந்து அது நல்லா இருக்குமா சொல்லுங்க? முடியாத நேரத்தில் அவரை வைத்து நீங்க பணம் சம்பாதித்தீர்கள். ஊர் உலகத்துக்கே தெரியும். பிரேமலதா விஜயகாந்த் என்ற ஒரு ஒரு மனுஷி ஒரு அரசியல் லாபத்துக்காகவும் ஒரு அரசியல் நோக்கத்தோடு நீங்கள் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நன்றாக தெரியும். பெட்டி பெட்டியாக வாங்கி கொண்டு இது வந்து உங்களுடைய குரலா எடப்பாடியின் குரலான்னு தெரியல. திரு எடப்பாடி அவர்கள் இந்த மாதிரி வந்து பேச சொல்லி நீங்க பேசினீர்களா? இவ்வளவு தைரியமாக நீங்க பேசுறீங்க மாண்புமிகு முதலமைச்சரை பற்றி. எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? நாங்க பேசினால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள்.
கடைசி நேரத்துல கூட அவர் விஜயகாந்த் அவர்கள் தலையை தூக்க முடியல, கையை தூக்க முடியல, கையை தூக்கி பின்னாடி நிக்க வச்சு கையை தூக்கி கையை கட்டி வச்சுட்டு தலையை தூக்கி வச்சுட்டு மக்களிடம் காட்டி எப்படியாவது வந்து காசு பெட்டி போயிட போதே அரசியல் நேரத்துலன்னு சொல்லிட்டு அரசியல் லாபத்துக்காகவும், ஏன்னா நீங்களாம் அரசியல் வியாபாரிகள், தமிழ்நாட்டுல வந்து நிறைய வியாபாரிகள், நம்ம பாமக ராமதாஸ் அவர்களை போல நீங்க ஒரு வந்து வியாபாரி, சரிசமமான வியாபாரிகள் நீங்கெல்லாம். இந்த மாதிரியான வியாபாரிகள் பணம் வந்து பெட்டிகள் வாங்குவதற்காக நீங்க பண்ண டிராமாக்கள் எல்லாம் மறந்து மறந்துட்டாங்க மக்களை நினைக்காதீங்க. விஜய் பிரேமலதா விஜயகாந்த் என்பது நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பொலிட்டிஷியன், நாங்க வந்து பெரிய இதாயினோம், எந்த காரணத்து கொண்டும் மக்களை வந்து உங்களை வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். நீங்க இப்படியேதான் ஓடிக்கிட்டு இருக்கணும். எங்கன்னா பெட்டி பெட்டியா வாங்கினு வேணா வீட்டு ஃபுல்லா பெட்டிங்களை வந்து சேர்த்து வச்சுக்கலாமே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் இந்த இதுல கிடையாது. அதுவும் முதலமைச்சரை பற்றி பேசினதற்கு அப்புறம் நீ யார் பேசுவதற்கு, நீங்கள் யார் பேசுவதற்கு, இருக்கிற மரியாதையும் கெடுத்துக் கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறீங்களா, இல்ல என்ன இல்ல வேற எதனா நோக்கத்தோடு பேசுறீங்களான்னு தெரியல. அதனால வந்து இதெல்லாம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வா நாவை அடக்கி பேச வேண்டும், வாயை அடக்கி பேச வேண்டும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு அரசியல்ல இருக்க உன் நாகரிகம் தெரியாதா? அரசியல்ல இருக்கிறவங்க நீ எல்லாம் வந்து இப்ப அரசியல்ல வந்து என்ன கிழிக்க போறீங்க? நீங்க எல்லாம் வந்து இதை இப்படி எல்லாம் பேசுவதற்கு ஒரு ஆளு ஒரு ஆளு நீங்க எல்லாம் பேசணும், நாங்கெல்லாம் கே இது ஒரு யூடியூப்ல வந்து இதை ஒண்ணு பெருசா வந்து பிரேமலதா விஜயகாந்த் பேசுனாங்கன்னு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் கேவலத்தை விட படு கேவலம். வெக்கமா இல்ல? ஒரு ஒரு பெண் நான் வந்து அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறேன்னு சொல்லும் போது புருஷன் இறந்து ஆறு மாசம் ஒரு வருஷம் கூட ஆகல, டயான் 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 டயான்னு வந்து டிராமா நடிச்சுட்டு குதிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு வருடம் கூட ஆகல. என்ன ஆட்டம் இதெல்லாம் வந்து சும்மா மக்களுக்காக அப்படியே வந்து அழல்றது வைக்கிறது இதெல்லாம் சும்மா கதை. புருஷன் இருக்கும் போதே ஏமாத்துனீங்க, இல்லாத போது எப்படி ஏமாத்துவீங்க பாருங்க. இது அதனால பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே, நாவை அடக்கி பேசுங்க, உங்க வாயை அடக்கி பேசுங்க. இனிமேல் இந்த மாதிரி பேச்சுக்களை பேசினா எல்லா இடத்திலும் போராட்டம் வெடிக்கும். நம திராவிட இயக்கத்தின் சார்பாக போராட்டம் வெடிக்கும். அதனால வந்து மரியாதையா பேசுங்க. பேச தெரியலன்னா வாயை மூடிக்கிட்டு நான் நல்லபடியாக வந்து வாயை மூடிக்கொண்டு உங்கள் கணவர் பாவம் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி வாயை மூடிக்கொண்டு இருங்க, அதே போதும். ஏன்னா இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்து கொண்டு சகித்து கொண்டு இருக்க எங்களால முடியாது. அதனால இது ஒரு எச்சரிக்கையாக நான் இந்த பதிவின் வாயின் மூலமாக நான் விடுகிறேன். நன்றி, வணக்கம்.